ஸ்ரீராமர், லக்ஷ்மணர், சீதா தேவி மூணு பேரும் காட்டில் இருக்கும் பொழுது ஸ்ரீ சரபங்கா முனிவருடைய ஆசிரமத்துக்கு ஒரு நாள் போகிறாங்க. அந்த ஆசிரமம் சுற்றி அவ்வளோ அழகாக இருக்குது. மரங்கள், பூச்செடிகள், விலங்குகள், ப அன்னப்பறவைகள் அப்படின்னு சொல்லிட்டு, மயில்கள், குயில்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக இருந்தது. ஸ்ரீராமர் சொன்னார், சரபங்கா முனிவரே, நான் பதினான்கு வருஷமும் இங்கேயே இருந்து கழிச்சிடலாம் போல இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது இந்த வனம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதற்கு சரபங்கா முனிவர் சொல்கிறாரு, இது இவ்வளோ அழகு மட்டும் இல்லை ராமா, இங்கே வந்து சிங்கம், புலி போன்ற பயங்கரமான விலங்குகளும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ லக்ஷ்மணருக்கு கோவம் வந்துருச்சு. எங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க, நாங்கள் எவ்வளோ பெரிய வீரர்கள் தெரியுமா, அப்படி சிங்கம், புலி, யானை மாதிரி விலங்குகள்லாம் வந்தால் நாங்கள் அம்பு எடுத்து தொலைச்சிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி லக்ஷ்மணர் சொல்கிறாரு. ஸ்ரீராமர் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, அதனால தான் அவர் இங்கே வேண்டான்னு சொல்கிறாரு. அவர் அவர் முனிவர்கள் தங்களுடைய தவ வலிமையால் மிருகங்களுடைய அ- அடக்கி ஆள தெரிஞ்சிருப்பாங்க, அவங்க வந்து அதுங்களோடையே சேர்ந்து வாழ்ந்துருவாங்க, நம்மளால் அப்படி முடியாது, நாம் கொன்னுருவோன்னு சொல்லி தான் அவர் அப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீராமர் சொல்கிறாரு.